mahalakshmi வீட்டில் நிரந்தரமாக குடியேறுவதற்கு பத்து ரகசிய சாஸ்திரங்கள், அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வீடு அப்படிங்கிறது செல்வ வளத்தோட மகிழ்ச்சிகரமாக நிம்மதியாக வாழணும் அப்படின்னா, எப்பொழுதுமே நிறைந்திருக்க வேண்டும் அப்படின்னா mahalakshmi தேவியோட அருள் வீட்டில் எப்பொழுதுமே நிறைந்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. அதற்கு நமது வீட்டில் mahalakshmi நிரந்தரமாக குடியிருப்பதற்கு நம்ம கடைபிடிக்க வேண்டிய பத்து ரகசிய சாஸ்திரங்களை ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம தெரியாமல் செய்யும் சில தவறுகளை தவிர்த்து நம்பிக்கையோட சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் செலுத்தி வந்தாலே போதும், மகாலட்சுமியோட பரிபூர்ண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு சகல செல்வாக்கியத்தோடு வாழலாம். செல்வ செழிப்பிற்கு அதிபதியானவங்க தான் mahalakshmi தாயார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பணம், செல்வம், காசு, அது மட்டுமல்ல தனம், தானியம், சந்தானம் அப்படின்னு சொல்லப்படும் பதினாறு வகையான செல்வங்களுக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தோன்னா mahalakshmi தேவி தான். mahalakshmi வீட்டில் குடியிருக்க வேண்டும், நிரந்தரமாக நம் வீட்டில் இருக்கணும் அப்படின்னா குறையில்லாத செல்வம் நம் வாழ்வில் பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த மகாலட்சுமிக்கு விருப்பமான விஷயங்களை நம்ம தினமுமே வீட்டில் மறக்காமல் செஞ்சுக்கிட்டே வந்தோன்னா, அதிலும் குறிப்பாக வீட்டின் மகாலட்சுமிகளாக வலம் வரும் பெண்கள் அதை கடைபிடித்து வந்தாலே லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் எப்பொழுதுமே நிறைந்தே இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அப்படி மகாலட்சுமிக்கு என்னெல்லாம் விருப்பமானது, எதையெல்லாம் மறக்காம தினமுமே செய்யணும், அந்த ஒரு பத்து விஷயங்களை ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயமா பார்த்தோன்னா, mahalakshmi நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் புரியணும் அப்படின்னா காலையில் எழுந்ததுமே முகத்தை கழுவிவிட்டு வீட்டில் இருக்கும் பின்புற வாசலை திறந்த பிறகுதான் வீட்டின் முன் வாசலை திறக்க வேண்டும். அப்படி பின்புற வாசல் அப்படின்னு எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் இருக்கும் ஏதாவது ஒரு ஜன்னலை திறந்த பிறகுதான் வாசலின் நிலை வாசல் கதவை திறப்பது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. வாசற்கதவை அப்படி காலையில் திறக்கும் பொழுது லக்ஷ்மி தேவியே வீட்டிற்குள் வர வேண்டும், mahalakshmi தேவியே போற்றி போற்றி அப்படின்னு சில லக்ஷ்மி ஸ்தோத்திரங்களை சொல்லிக்கொண்டு மகாலட்சுமியை வரவேற்க நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து அந்த மகாலட்சுமியை வாசற்கதவில் வரவேற்கணும்.
அடுத்த விஷயமா பார்த்தோன்னா வாசல் தெளித்து மங்களகரமாக கோலமிட்டு, அதிலும் குறிப்பாக அரிசி மாவால் கோலமிட்டு வீட்டின் நிலை வாசல்ல இரண்டு புறமும் தீபம் ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது ஒரு வீட்டிற்கு லக்ஷ்மிகரத்தை உண்டு பண்ணும் மிக மிக ஒரு உன்னதமான செயல் அப்படின்னே பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, மகாலட்சுமி தாயாரை சந்தோஷப்படுத்துவது அப்படிங்கிறது நிலை வாசலை மங்களகரமாக வைத்துக்கொள்ள வேண்டும். தினமுமே நிலை வாசலை துடைத்து பன்னீரால் துடைத்து அழகா மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்காரம் பண்ணி நிலை வாசலுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியமும் வைத்து, அது சின்ன வெள்ளைக்கட்டி அல்லது கல்கண்டு எதுவாக இருந்தாலும் நிலை வாசலுக்கும் அதை நெய்வேத்தியமாக வைத்து நிலை வாசலை மங்களகரமாக பராமரிக்கிற எந்த ஒரு வீட்டாக இருந்தாலும் அந்த வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் புரிவாங்க. அடுத்த வகையில் பார்த்தோன்னா தினமுமே காலையும் மாலையும் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயம். அது மட்டுமல்ல, வீட்டில் துளசி செடி வளர்ப்பது மகாலட்சுமிக்கு ரொம்பவே விருப்பமானது. அந்த துளசி செடியை பராமரிக்கும் பொழுது ரொம்பவே சுத்தபத்தமாக தினமுமே குளித்து விட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தண்ணீர் ஊற்றி வழிபடுவது அப்படிங்கிறது சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. துளசி மாடத்திலும் தவறாமல் விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. துளசி மாதாவுக்கும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து துளசி மாதாவை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. அடுத்ததாக பார்த்தோன்னா சமையல் அறை அப்படின்னு சொல்லப்படும் அந்த சமையல் அறை எப்பொழுதுமே நம்ம சுத்தபத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். பூஜை அறைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே முக்கியத்துவத்தை சமையல் அறைக்கும் கொடுத்து வந்தோன்னா நம் வா வீல் வாழ்வில் சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த பார்த்தோன்னா தினமுமே பூஜை அறையில் காலையில் புதிய மலர்களை சாற்றி விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயம். மாலை நேரத்தில் விளக்கேற்றும் பொழுது வாடிய மலர்களை எடுத்து விடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு உன்னதமான விஷயமா பார்க்கப்படுது. அடுத்ததாக பார்த்தோன்னா கிழக்கு முகமாக நின்று விளக்கேற்றுவது மிக மிக ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. பூஜையெல்லாம் முடிந்த பிறகு சமையல் அறைக்கு போகும் பொழுது முடிந்தால் சமையல் அறையிலும் சின்னதாக ஒரு கோலமிட்டு அங்கும் விளக்கேற்றி வைப்பது அப்படிங்கிறது அன்னலக்ஷ்மிக்கு நம்ம கொடுக்கும் மிகப்பெரிய ஒரு மரியாதையாகவே இருக்கும். அன்னபூரணி தாய்க்கும் தினமும் விளக்கேற்றி சமைத்ததும் அந்த சாதத்தில் சிறியது நெய் விட்டு இரண்டு துளசி இலைகளை இட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு உன்னதமான விஷயம். அது மட்டுமல்ல, தினமுமே நம்ம காலையில் எழுந்து செய்யும் முதல் வேலை பால் காய்ச்சுவது. அந்த பாலை காய்ச்ச பிறகு அதில் கொஞ்சம் சர்க்கரையோ வெல்லமோ கல்கண்டோ போட்டு இறைவனுக்கு நெய்வேத்தியம் வைத்த பிறகு வீட்டில் இருக்கிற எல்லாருமே அதை பருகுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு உன்னதமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயத்தை மீண்டும் நம்ம எப்பொழுதுமே தினமும் வைத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, மகாலட்சுமி தாயாருக்கு வீட்டில் இருப்பவர்கள் சண்டை சச்சரவோடு இருப்பது அப்படிங்கிறது பிடிக்காத ஒரு விஷயம். அது மட்டுமல்ல, குழந்தைகள் அந்த வீட்டில் இருக்கும் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் கவலையோடும் கண்ணீரோடும் இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் மகாலட்சுமி இருப்பதற்கான வாய்ப்பு குறைவாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் முடிந்தவரை எப்பொழுதும் புன்னகை முகுந்த முகத்தோடும் சுத்தபத்தமாகவும் மங்களகரமாகவும் அந்த வீட்டில் இருக்கும் பெண்கள் இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமா இருக்குது. மாலையில் பார்த்தோன்னா வீட்டின் வாசற்படியில் விளக்கேற்றி விட வேண்டும். காலையில் போட்ட பூ வாடி இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை எடுத்து விடுவது மிக மிக ஒரு உன்னதமான விஷயம். அது மட்டுமல்ல, பெண்கள் வாசற்படியில் அமரவே கூடாது அப்படிங்கிறது மிக உன்னதமான ஒரு விஷயம். அதே போல் மாலை வேளையில் விளக்கு ஏற்றுவதற்கு முன்பாக தலையை கட்டிக்கொள்வது, தலை விரி கோலமாக மாலை நேரத்தில் இருக்காமல் இருப்பது மிக மிக ஒரு உன்னதமான விஷயமாகவே பார்க்கப்படுது. எந்த வீட்டில் தினமுமே கந்த சஷ்டி கவசம், கனகதாரா ஸ்தோத்திரம் இந்த மாதிரி பாடல்கள் ஒலிச்சுக்கிட்டே இருக்கோ அந்த வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் புரிவாங்க அப்படிங்கிறது உண்மை. அது மட்டுமல்ல, வீடு நறுமணத்தோடு இருப்பதற்கு மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே பிடித்தமான அந்த விஷயம். எப்பொழுதுமே ஏதாவது ஒரு நறுமணம் வீட்டில் கமழ்ந்து கொண்டே இருப்பதை பாரு நம்ம பார்த்துக்கிட்டோம்னாலே மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக நம் வீட்டில் வாசம் புரிவாங்க. அதே போல் மாலை நேரத்தில் விளக்கேற்றி அந்த வீட்டில் எப்பொழுதுமே ஒரு இறைவனின் நாமங்கள் ஒலித்து கொண்டே இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுது. இந்த மாதிரி விஷயங்களை வீட்டில் செய்து மகாலட்சுமியின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் நாம் பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.